இரு, இந்த வந்துடுறேன். Sir sir Raja sir sir
எனக்கு பாய் சொல்ல வந்தியா ஃப்ரெண்ட்?
சார் காசு
லக்கி கிட்ட இருக்கு. உன்னோட தங்கச்சிக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. உண்மையாதான்.
சார்.
அது நடந்துச்சோ நடக்கலையோ அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். ஆனா அவ வாங்கிக்க மாட்டா. நீ கொடுத்துரு.
சரி சார்.
சார், டைம் ஆயிடுச்சு.
ம், ஓகே.
நம்ம இங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா இப்ப போய் ஷர்மாவை பாருங்க.
சார் சரி sir, thank you sir.
மறந்துடாத. ம்.
Cash cash cheque cheque Lucky cheque எதுக்கு வாங்க?
அது ஓபன் செக்.
இது ஓபன் செக், கொண்டு போய் கொடுத்தாலே பணம் கொடுப்பாங்க.
Oh, thank you very much Lucky.
உன்னை விட அந்த ராஜாவே எவ்வளோ பெட்டர். அவர் பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன்.
Bank எத்தனை மணிக்கு திறப்பாங்க?
பத்து மணிக்கு.
ஆ, சொல்ல மறந்துட்டேன், ராஜா சார் ஷர்மாவை பார்க்க சொன்னாரு.
போறியா எப்படி?
இல்லடா, அவன்கிட்ட போனாலே அஷ்டமி நவமி அமாவாசைன்னு இப்படி ஏதாவது கலர் கலராக கதை விட்டுக்கிட்டு இருப்பான். இங்க வேற யாராவது கமிஷன் ஏதாவது கேட்டா என்ன பண்றது? அதனால தான் நம்ம ஃபோன்ல பேசலாம்.
சரி, உன் இஷ்டம்.
ஆ சரி வா, அப்படி பேங்க் போலாம் வா. Sir, Raja sir cheque.
ஆ ஆ Raja sir அக்கௌண்ட்ல பதினெட்டு கோடியே ஐம்பது லட்ச ரூபா இருக்கு. Hello sir.
Sir ஏதோ ரொம்ப பர்சனலாக ஃபோனில் பேசிட்டு இருக்காரு போல இருக்கு.
ஆ சரிங்க சார், சொல்லுங்க சார்.
பேச அப்புறமேட்டு பணம் வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே சார். நீங்கள் ஒரு வாட்டி சீஃப் மேனேஜர் கேபினுக்கு போயிட்டு வாங்க, உங்களை பார்க்கணும்னு சொன்னார்.
அங்க எதுக்கு?
இந்த செக் செல்லாது.
ஏன் சொல்லாது?
ஏன்னா இது ஜாயிண்ட் அக்கவுண்ட். இந்த செக்ல ராஜா சார், சர்மா சார் ரெண்டு பேரோட சிக்னேச்சரும் இருக்கணும்.
அந்த ஒரு லட்சம் கொடுத்தீங்களே,
பத்து லட்சத்துக்கு மேல போனா செக் செல்லாது. அவங்க நேரா வரணும்.
அதெல்லாம் வேணாங்க. நீங்க எங்களுக்கு எங்களோட பணத்தை கொடுங்க.
டேய், அவர் சொல்றது கரெக்ட் தான்டா. நீ வா, நான் சொல்றேன். இதுக்கு தான் ராஜா சார் சர்மா போய் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு.
சரி வா, உடனே இப்போ சர்மா சார்ட்ட சைன் வாங்கிட்டு வந்துடலாம்.
சர்மா துபாய்க்கு போறதுக்குள்ள வா, சைன் வாங்கிடலாம்.
சரி, எங்க இருந்தாலும் சைன் வாங்கிட்டு வந்துடலாம். ஹோட்டல்ல இருந்தாலும் சைன் வாங்கிடலாம்.
ஏய்
ஏ ஸ்டாப்
Sir sir sir
ஏய் ஏய், எங்க போறீங்க?
ஸ்டாப், நில்லுங்க.
please sir please sir, ஒரு
ஆ, உள்ள போக
போகக்கூடாது, உள்ளெல்லாம் போகக்கூடாது.
அஞ்சு நிமிஷம் சார், ஒரு முக்கியமான
முடியாது.
போகக்கூடாது,
விஷயம் சார்.
சொல்றதை கேளுங்க, வெளியில போங்க.
நில்லு. எதா இருந்தாலும் உள்ள விட முடியாது.
ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டீங்கன்னா சைன் வாங்கிட்டு வந்துடலாம்
பிரச்சனை பண்ணாதீங்க, போங்க.
போகக்கூடாது, போகக்கூடாது
sir. Please sir, please
சொல்றதை கேளுங்க, இங்க இருந்து வெளியில போங்க.
சொல்றல.
sir, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் சார்.
ஏய் போகக்கூடாது, சொல்லு, சொல்றது கேளுங்க.
என்ன வா,
சார், சர்மா சார் எங்க?
அவர் ஃப்ளைட்டில் கிளம்பிட்டாரு. ஆறு மாதத்துக்கு வர மாட்டார்.
ஷிட்! என்னை ஏமாத்தி என் வாழ்க்கையை இல்லாம ஆக்கிட்டலடா. உன்னை நம்புனாடா என் அப்பாவை ஜெயில இருந்து கூட்டு வந்துடலான்னு. உனக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தேனேடா.
உனக்கு என்னடா போச்சு? செய்ய வேண்டியதையும் செய்யக்கூடாததையும் நான் தானடா பண்ணேன். உனக்கு போனது அஞ்சு லட்சம் தான். எப்படியா இருந்தாலும் உங்க அப்பா இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல வெளில வந்துருவாரு. எனக்கு தான் என்னுடைய வாழ்க்கை, என் தங்கச்சி வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கையும் சேர்த்து பாழாக்கிட்டேன்.
நானா பண்ண? எல்லாமே நீ தானே பண்ண.
நான் முட்டாள்தனமா செஞ்சேன்னா நான் மட்டுமா செஞ்சேன், நீ தானே செஞ்ச.
ஏய் போடா.
வேண்டாம்.
என்னடா வேணாம்?
வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன்.
என்னடா
வேண்டாம்.
உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
வாடா வாடா ஏய் அடி வா வா அடிடா.
வாடா. என்னடா?
யோ ஆட்டோ நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏ ரவி, ஏ சந்து, ஏய் ஏய் நிறுத்துங்கப்பா. ஏய் நிறுத்துங்க, விடுங்க. விடு. ஏய் ஏய் ஸ்டாப், நோ வயலன்ஸ்.
ஏய் உன்னை கொன்றுவேன்டா.
எதுக்கு சண்டை போறீங்க? ஏய் நிறுத்து.
என்னடா
ஏய் சந்து நீ வா போலாம். ரவி நீ கிளம்பு. வா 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 சந்து வா, உள்ள வா, வண்டி எடு.
அவன் தான் என்ன முதல்ல அடிச்சான்.
உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? இப்ப நான் மட்டும் வரலனா உங்க ரெண்டு பேரும் ஜெயில தான் போட்டிருப்பாங்க.
ஜெயில போட்டா போடட்டும், என்னோட மொத்த காசும் தான் போச்சுல.
சந்து,
தப்பு பண்ணிட்டேனா? ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
தப்பு செய்யறது தப்பு கிடையாது, தெரியாம பண்றது தப்பே கிடையாது. தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதே தப்ப திரும்ப திரும்பவும் பண்றது தான் ரொம்ப பெரிய தப்பு. தப்பு தப்பு கிடையாதுனாக்கா அந்த தப்பை சரியா செய்யற வரைக்கும் அந்த தப்பு தப்பே கிடையாது. தெரியாம செஞ்சா அது தப்பு கிடையாது.
என்னது,
நீ என் கூட வந்தீனாக்கா நாற்பது லட்சம் உனக்கு, பத்து லட்சம் எனக்கு, சொர்க்கத்தையே காட்டுறேன். யோ ஆட்டோ கொஞ்சம் வேகமா போயா. ஆ இங்கதான் இங்கதான் இங்கதான், நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஆ எவ்வளோ ஆச்சு? ஆ
நாம எங்க வந்திருக்கோம்?
நம்ம இங்கே வரல, காம்பவுண்டுக்கு உள்ள வா.
இது சாமுண்டீஸ்வரியோட வீடு தானே?
சாமுண்டீஸ்வரியா? ஓ, நீ வரும்போது சாமுண்டீஸ்வரின்னு ஏதோ படம் எடுத்துருந்துருப்பாங்க. நாலு நாளைக்கு முன்னாடி கூட சிம்பு இங்கே தான் வந்து ரிஹர்சல் பார்த்தாரு. இந்த ஊருக்கு யார் வந்தாலும் இந்த வீட்டை தான் ஷூட்டிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க.
Zoom back. Cut. Okay ம் ஆ ஓகே கொடுப்பா.
Okay sir.
டைரக்டர் அவர் தானே? அருந்ததி டைரக்டர் தானே அவர்? இந்த வீட்டோட ஓனர் அமெரிக்காவில் இருக்காரு, ஷூட்டிங் மட்டும் எடுப்பாங்க.
இது ஷூட்டிங் எடுக்கிற வீடா?
ஆமா, இங்க ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, வா நம்ம பின்னாடி போலாம்.
டேய் ஏன்டா மேல வந்து விடுற? சீ தள்ளிப்பா.
கேமராவை கொஞ்சம் கீழே காட்டு.
ம் ம் வா. வணக்கம் ஐயா. Hello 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 doctor Venkateswar sir.
வணக்கம்.
ஆ, கெட்டி மேடம், கெட்டி மேடம்.
எல்லாம் சந்தோஷமா இருக்கும்.
ஹலோ, என்ன அப்படி பார்க்கற? யாருன்னு தெரியுதா? இல்ல யாருன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கியா? சொல்லு, நான் யாருன்னு தெரியுதா? ஏய்யா ரவி, இவன் தான் என் பையன்.
என்னோட அப்பா செயின் சீட்டிங் கேஸ்ல ஜெயில இருக்காரு.
டார்கெட்னா எவ்வளோ வேணும்?
நான் தான் சொல்லியிருக்கேன்ல, என் அப்பாவை ஜெயில இருந்து கூட்டிட்டு வர பணம் வேணும்னு.
நீங்க இப்ப இருக்கீங்களே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அதுல ஜெனரல் மேனேஜர். ஆனா இப்போ உன்னோட மச்சான். நீ என்னை ஏமாத்திட்டு இல்லாத ஃபேக்டரிக்கு லோன் வாங்கிட்டு என்னை கழுதிங்க வச்சுட்ட. உங்க லோன் செலெக்ஷன் ஆயிடுச்சு, அதோட செக்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அதே மாதிரி உன்னை ஏமாத்தி என் பையன் என்னை வெளியே கொண்டு வந்துட்டான். நீ பணம் கொடுத்தியே அந்த சாமுண்டேஸ்வரி என்னோட தங்கச்சி, அவங்க இவனுக்கு அத்தை.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து என் பையன் ரவிக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஹலோ சந்து, நீ கண்ணை திறந்துக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு ரவி என்கிட்ட சொன்னான். வெளியே போ, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டே ஒண்ணுமே தெரியாத மாதிரி இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற. எல்லா விஷயத்துலயும் கூட இருந்தேன். இவனுடைய திருட்டு வேலை எல்லாத்துலயும் தான் நானும் கூட இருந்தேன். நீ ஒரு தடவை சூப்பர் மார்க்கெட்ல திருடிக்கிட்டு இருந்தப்போ நாங்க தான் ரவியை பிளான் பண்ணி உங்க கூட ஜாயின் பண்ணி விட்டோம். ரவி காமா என்ட்ராயி கவுண்டர்ல திருடுறது மாதிரி நடிச்சிட்டு இருந்தாரு. கவுண்டர்ல இருந்த பொண்ணுக்கு மயக்க மருந்தை கொடுத்து தூங்க வச்சுட்டு நாங்க இந்த பிளானை செஞ்சோம்.
ஹாய் கமல்ஹாசன்.
என்ன சந்து, ஷர்மா சாரை பார்த்து ஷாக் ஆயிட்டியா? இவர் ஒன்றும் ராஜா சார் மேனேஜர் இல்லை, எங்க ஹோட்டலோட மேனேஜிங் டைரக்டர். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு.
சந்து, இந்த கதைக்கு திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் நீதான் நினைச்சிட்டு இருக்கியா? இல்ல ரவி. உனக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் இருக்கு. ரவி எங்க ஹோட்டலோடைய ஜெனரல் மேனேஜர்.
டேய் சந்து, நீ மாறணுங்கிறதுக்காக நாங்க ரெண்டு பேரும் மாறி ரவியோட சேர்ந்து நாடகம் ஆடணும்.
கல்யாணத்துக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு நான் கேட்டப்ப என் அம்மாவையும் தம்பி என்கிட்ட பேச வைன்னு கேட்டா. அப்புறம் உன்னை மாத்த சொல்லி கேட்டா.
ரவி, நீ நல்லவங்களுக்கெல்லாம் நல்லவன்டா. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் அந்த ஆடம்னால தான் நிறைய தப்பு பண்ணிட்டேன். ஆனா நீங்க எல்லாரும் என்னை மனசார மன்னிச்சிட்டீங்க. முக்கியமா நீ தான் என்னை மன்னிச்சிடு.
பயப்படாதடா, இவங்கெல்லாம் நான் அனுப்பினால் கிடையாது, கல்யாணத்துக்காக நான் கூப்பிட்டேன். என்ன இந்த பேப்பர்லாம் பார்த்தா ராஜா சார் நம்ப வராரா? அவர் சினிமால ஜூனியர் ஆர்டிஸ்ட். அவர் பேரு பிருத்திவிராஜ். நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
வருங்கால பிரபல ஹீரோ வருங்கால பிரபல ஹீரோ வருங்கால பிரபல ஹீரோ வருங்கால பிரபல ஹீரோ
வாழ்க! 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 வாழ்க வாழ்க!
வருங்கால பிரபல ஹீரோ வருங்கால பிரபல ஹீரோ
வாழ்க! வாழ்க!
லட்சுமி அக்கா, ஒரு டீ கூட.
எத்தனை தடவை குடிப்ப? மேனேஜர் கணக்கு எழுதிக்கிட்டு தான் இருக்காரு.
என்னை பத்தி இதுக்கு முழுசா தெரியல. ராஜமௌலி டைரக்டரே அடுத்த சினிமா படத்துல என்னதான் வில்லனா போட போறாரு. ராத்திரி நம்ம மேனேஜர் சந்துரு பாலாஜி சொல்லுவாரு.
அதனாலதான் நாங்க எல்லாரும் உன்னை மாத்தணும்னு முயற்சி பண்ணோம். Don't take it personally. Smile, smile.
Director sir,
Congratulations Ravi, நீ நினைச்சதை சாதிச்சுட்ட. வெரி
ரொம்ப நன்றி சார். இந்த கான்செப்ட் எல்லாமே டைரக்டரோட தான்.
இதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லப்பா. முந்தானத்தி ஹோட்டல்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருப்ப உன்னை பத்தி தான் இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு தான் நான் ஸ்கிரீன் பிளே எழுதினேன். இவங்க எல்லாரும் என்ன நினைச்சாங்களோ அதே மாதிரி நீ மாறிட்ட. இதுக்கு மேல என்னப்பா வேணும்? All the best.
Ah director sir, இந்த பாட்டு எந்த சினிமால வந்திருக்கு?
இது வேட்டைக்காரன் படம், அண்ணன் எம்ஜிஆர். Super song.
ரொம்ப thanks sir. ஃபர்ஸ்ட்ல இருந்து ரொம்ப கன்ஃபியூஸா இருந்தேன்.
ஆ மிஸ்டர் சந்து, நீங்க இப்படி வாங்கல. Happy, I am very very happy. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. All the best, take care.